ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கணக்கம்பட்டியில் மூட்டை சுவாமிகள் சித்தரோட ஜீவசமாதி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், இப்போது நம்ம கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் சித்தரோட ஜீவசமாதியில் இருக்கோம். இவரோட இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா பழனி சுவாமிகள். இவர் வந்து பழனியிலிருந்து இங்கே கணக்கம்பட்டி வரைக்கும் வந்து மூட்டையை தூக்கிட்டு திரிவார்னு சொல்கிறாங்க. இங்கே அவர் பச்சை கலர் உடையை தான் வந்து ரொம்ப விரும்பி அணிவாராம். அது மட்டும் இல்லாமல் இடும்பன் கோயிலில் போயிட்டு அங்கேருந்து தவம் பண்ணிகிட்டு இருப்பாருன்னு சொல்கிறாங்க. இதுதான் கணக்கம்பட்டி மூட்டை சாமிகள் சித்தரோட ஜீவசமாதி. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பக்தர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே வந்துட்டுருக்காங்க. இங்கே எப்போவுமே இடைவிடாமல் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வரவங்க அன்னதானத்துக்காக அரிசி மூட்டைகள் நிறைய வாங்கி தராங்க. இந்த கணக்கம்பட்டியாரோட ஜீவசமாதி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்க திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த மூட்டை சாமிகள் சித்தரோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், அவர் பயன்படுத்தின பொருட்கள்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ரொம்பவே அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லோரும் மக்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக பார்க்க வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மிக பிரமாதமாக வந்து பிரம்மாண்டமாக பூஜைகள் இங்கே நடக்குது. அந்த பூஜைகளுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வழிபட்டுட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வரவங்களுக்கு கார் பார்க்கிங், ஏதாவது காரில் வரவங்களுக்கு கார் பார்க்கிங்க்கு இடம் ஏகப்பட்டதாக இருக்குது. இங்கே ஒரு 500 கார் 1000 கார் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங்க்கும் வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே வந்து நிறைய கூட்டங்கள் வந்துகிட்டே இருக்காங்க. கணக்கம்பட்டியார் முருகப்பெருமானோட பெருமைகளை தான் இங்கே வரவங்கிட்ட எல்லார்கிட்டையும் வந்து சொல்லுவார். இவர் நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காருன்னு இங்கே இருக்கிற மக்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அரிசி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த அன்னதானத்தை கொடுக்கறதுக்கு பொருள்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. ஃபேவர் பிளாக் கல் போட்டு வச்சுருக்காங்க. வண்டி பார்க்கிங் பண்ணுறதுக்கு பாத்ரூம் வசதி இருக்குது. நம்ம போனால் மன நிம்மதியோடு வந்து சித்தரை வழிபட்டுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ம்
டைம் சாமி கும்பிட்டு எனக்கு வாங்கிட்ட பலவன் பலன் வேணாம் கவலு டைம் சாமி கும்பிட்டு எனக்கு வாங்கிட்டா பலன் சரியா அடுத்து ஒழுங்காவே இது.
ம் சரிடா. ம்.